ரிஷபராசியும் ஒன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். வருமானத்தில் மிகப்பெரிய அதிகரிப்புக்கான வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பாக வணிகம் மற்றும் நகைத்துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். மேலும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் இவர்களை நம்பிக்கை தூணாக கருதுவார்கள். யாருக்கேனும் பிரச்சனை என்றால் முதலில் அவர் சொல்வார், அவர் தீர்வை சொல்வார் என்று அனைவரும் பார்க்கும் அந்த ஒருவர்தான் ரிஷபராசிக்காரர். சிறிய விஷயங்களிலும் பொறுமையுடன் ஆலோசனை தருவார்கள். தந்தையாக இருந்தால் தெய்வமாக இருப்பார்கள். தாயாக இருந்தால் தேவதை போல பிரிவுடன் நடத்துவார்கள். சகோதரராக இருந்தால் பாசத்தின் கடல், அமைதியாக இருந்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சியின் தாலாட்டில் ஆட விடுவார்கள். குடும்பம் இவர்களுக்கு ஒரு கடமை அல்ல, அது அவர்களுடைய ஆன்மா. ரிஷபராசிக்காரர்கள் குடும்ப உறவுகளில் உறுதியை விரும்புவார்கள். ஒரு வார்த்தை சொன்னால் அது கல் எழுத்து. அவர்களுடைய அன்பு வெறும் உணர்வு அல்ல, அது ஒரு உறுதி வாழ்க்கை முறை. அவர்களின் வீடு எப்போதும் அலங்கரிக்கப்பட்டு சுத்தமாகவும் இனிமையுடனும் இருக்கும். வீட்டில் சமைப்பதிலிருந்தே அவர்களுடைய மனம் தெரியும். அன்போடு சமைத்த உணவு, பாசத்தோடு பரிமாறப்படும் பேச்சு, இதுதான் ரிஷபத்தின் குடும்ப உலகம். ரிஷபராசிக்காரர்கள் தொழிலில் சீரிய வளர்ச்சி காண்பார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு பணியும் ஒரு கலை போல இருக்கும். சிறிய வேலை இருந்தாலும் அதை சிறப்பாக முடிக்க வேண்டும் என்பது இவர்களின் இயல்பு. அவர்களுக்கு நேர்த்தி என்ற சொல்லே உயிர். அதில் எந்த நிறுவனத்திலும் எந்த தொழிலில் இருந்தாலும் அவர்கள் விரைவில் மேலிடங்களில் இருப்பார்கள். மேலாளர்கள் இவர்கள் மேல் முழு நம்பிக்கையும் வைத்திருப்பார்கள். ஏனெனில் ரிஷபம் ஒருமுறை சொன்னால் அதை செய்வார், தவறுமின்றி, அமைதியாக, திறமையாக. குறிப்பாக வணிகத்துறையில் ரிஷபம் அதிர்ஷ்டசாலி. சுக்கிரன் அவர்களுக்கு வியாபார புத்திசனத்தை வழங்குவார். நிதானம், நம்பிக்கை, நேர்மையுடன் வணிகம் செய்வார்கள். வாடிக்கையாளர்கள் இவர்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். அவர்கள் பேச்சு விற்பனைக்கு சமம். தங்கம், நிலம், ஆடம்பர பொருட்கள், உணவுத்துறை, கலை மற்றும் வடிவமைப்பு போன்ற தொழில்களில் இவர்களுக்கு வியத்தகு முன்னேற்றம் கிடைக்கும். ரிஷபம் தோல்வியை வெற்றியாக்கும் சக்தி உடையவர். அடுத்ததாக தொழிலில் அவர்கள் அடையும் வெற்றி மெதுவாக வந்தாலும் அது நிரந்தரமாக இருக்கும். ஒருமுறை உயர்ந்த இடத்தில் சென்றால் கீழே விழுவது அவர்களுக்கில்லை. ரிஷபம் ராசிக்காரர்கள் கடின உழைப்பின் சின்னம். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு மேரத்தான் ஆட்டம் போல. முடிவை அடையும் வரை ஓடுவார்கள், இடையில் சோர்வதில்லை. அதனால்தான் அவர்களின் பெயர் ஒரு பிராண்டாக மாறும். அவர்களின் கைவசம் உள்ள நிறுவனங்கள் நிலைத்த வலிமை பெறும். திருமண வாழ்க்கையில் ரிஷபராசிக்காரர்கள் தெய்வீகமான துணைவர்கள். அவர்கள் உறவின் மீது முழுமையான அன்பையும் நம்பிக்கையும் கொடுப்பார்கள். அவர்களுக்கு காதல் என்பது ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு புனித உறவு. அவர்கள் மனதை முழுமையாக ஒருவருக்கு கொடுத்துவிட்டால் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் அதே நபருக்காக வாழ்வார்கள். ரிஷபம் காட்டு பாசம் ஒரு மரத்தின் வேரை போல ஆழமாகவும் அழியாததாகவும் இருக்கும். அவர்களுடைய துணைவருக்கு வாழ்நாள் முழுவதும் அமைதி, ஆதரவு, நிம்மதி கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் சுகமும் செல்வமும் சேர்ந்திருக்கும். சுக்கிரனின் ஆட்சி காரணமாக அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடனான அழகான வீடு, நிதானமான வாழ்வு, சிரிப்புடன் நிறைந்த குடும்பம் என ராஜமாடியா வாழ்க்கையை அனுபவிப்பார்கள்.
அவர்கள் எதையும் சண்டையின்றி பாசத்தால் தீர்த்து விடுவார்கள். அவர்களின் திருமண வாழ்க்கை பிறருக்கு முன்மாதிரி. இதுவே உண்மையான இணைவு என்று உலகம் சொல்வது ரிஷபம் தம்பதிகள். ரிஷபராசிக்காரர்கள் செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்களின் முயற்சிக்கு எப்போது பலன் கிடைக்கும். தங்கம், நிலம், பங்குச்சந்தை, கலை, இசை, உற்பத்தி போன்ற துறைகளில் பெரும் லாபம் பெறுவார்கள். அவர்களுக்கு சேமிப்பு இயல்பாகவே வரும். பணம் அவர்களிடம் தங்கி வளர விரும்பும். லக்ஷ்மி அவர்களுடைய இல்லத்தில் நிரந்தர விருந்தினர். அதிர்ஷ்டம் அவர்களை பிடித்துவிடும், விடாது. ரிஷபராசிக்காரர்கள் புகழின் மையமாக மாறுவார்கள். அவர்கள் சாதனைகள் மெதுவாக வரலாம், ஆனால் அதிரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். சமூகத்தில் அவர்களின் பெயர் சொன்னாலே மரியாதை எழும். கலைஞராக இருந்தால் ரசிகர்கள் பித்தாகும். அரசியல்வாதியாக இருந்தால் மக்கள் நம்பிக்கை வைப்பார்கள். தொழிலதிபராக இருந்தால் ஊழியர்கள் பெருமையுடன் பணியாற்றுவார்கள். ரிஷபம் என்பது வெறும் ராசியல்ல, அது பெருமையின் அடையாளம். ஏனென்றால் வரவிருக்கும் காலங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்ற யோகங்கள் இருக்கின்றன. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகிய பார்வைகளின் தொழிலையும் பணத்தையும் வலுப்படுத்தும். அவர்கள் எடுத்த திட்டங்கள் வெற்றி பெறும். கலைஞர் தேசிய அளவில் புகழ் பெறுவார்கள். தொழிலதிபர்கள் வெளிநாட்டில் கிளைகள் தொடங்குவார்கள். அவர்களின் முயற்சியில் தெய்வீக சக்தி கலந்திருக்கும். தாமே சொல்லும் முன்னே அதிர்ஷ்டம் கதவை திறக்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் வீடு, வாகனம், நகை, நிலம் என வாழ்நாளில் நான்கு முறை பெரிய சொத்து சேர்க்கை பெறுவார்கள். அவர்கள் எவ்வளவு செலவிட்டாலும் அதற்கு இரட்டிப்பாக வருமானம் வரும். பண அவர்களிடம் ஒரு ஆற்றை போல் வந்து சேரும். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அவர்கள் மற்றவர்களுக்கு உதவுபவர்களாக மாறுவார்கள். தானம், நற்பணி, சமுதாய சேவை ஆகியவற்றில் புகழ் பெறுவார்கள். இவர்களின் வாழ்வில் இறுதி கட்டம் சாந்தமிகு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். பெயரும் புகழும் செல்வமும் குடும்பமும் அனைத்தும் நிறைந்தது. அவர்களை பற்றி பின் தலைமுறைகள் அவர்கள்தான் எங்கள் குடும்ப நட்சத்திரம் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு வரலாறு உருவாகும். ரிஷபராசிக்காரர்களின் பூமியின் உறுதியையும் சுக்கிரனின் இனிமையையும் சேர்த்த மணி வடிவம். அவர்களே அதிர்ஷ்டத்தின் உருவம், அன்பின் முகம், அமைதியின் அரசர்கள். அதே போலதான் ரிஷபராசிக்காரர்களின் ஆன்மீகம் ஒரு அற்புதமான சமநிலையை கொண்டது. அவர்கள் வெறும் மந்திரம் அல்லது வழிபாட்டில் மட்டுமல்ல, அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு செயலும் ஒரு தெய்வீக நம்பிக்கையுடன் இணைந்திருக்கும். காலையில் விழிக்கும் நேரத்திலிருந்தே தெய்வத்தின் அருளை நினைக்கும் பழக்கம் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அவர்கள் தெய்வத்தை பயப்படுவதில்லை, அவர்களை நேசிப்பார்கள். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று தெய்வத்திடம் சொல்வது போல அவர்களுடைய மனம் பேசும். இதுதான் ரிஷபராசிக்காரர்களின் ஆன்மீக ஆழம், அன்பால் நிரம்பிய நம்பிக்கை. அவர்கள் வழிபாடு செய்து அழகாக இருக்கும். தீபம், பூ, வாசனை, இசை எல்லாம் நிதானம், நெகிழ்ச்சி, மரியாதையுடன். சுக்கிரன் ஆட்சி காரணமாக இவர்களுக்கு வேணாக பூஜை செய்யும் நேரத்தில் கூட கலை போல ஒரு ஒழுக்கம் இருக்கும். தெய்வ ஆழத்தில் இவர்களின் சிந்தனை தெய்வத்துடன் ஒன்றாகி வரும். எதிலும் அமைதியும் சமநிலையும் தேடும் இவர்களே உண்மையான ஆன்மீகர்கள். யாருக்கும் தீங்கு வேண்டாமல் நன்மை வேண்டும் மனம் இவர்களிடம் உறைந்திருக்கிறது.
பல ரிஷபராசிக்காரர்கள் பிறந்தவுடன் தெய்வீக சக்தி கொண்டு பிறப்பார்கள். சிலர் எதை செய்தாலும் அது நடந்துவிடும். இவர்களின் பிரார்த்தனை நேர்மையானது என்பதால் அது விண்ணில் ஒலிக்கிறது. தெய்வம் அவர்களின் எண்ணங்களை நிறைவேற்றும். அதனால்தான் இவர்களை பற்றி தெய்வத்தின் பிரத்திக்குரியவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுடைய வீட்டில் எப்போதும் ஒரு புனித அதிர்ஷ்ட காற்று வீசிக்கொண்டே இருக்கும். ரிஷபராசிக்காரர்களின் உடல் அமைப்பு உறுதியானது. அவர்கள் மனம் அமைதியானது. இது இரண்டும் சேரும் போது ஒரு அற்புதமான ஆரோக்கிய சமநிலை உருவாகும். அவர்கள் சீரிய உணவு பழக்கமும் நேர்த்தியான வாழ்க்கை முறையும் வைத்திருப்பார்கள். சுகபோகத்தை ரசிப்பவர்களாக இருந்தாலும் அளவுக்கு மீறாது வாழ்பவர்கள். அதனால் அவர்கள் வயது சென்றாலும் இளமை ததும்பும் காந்தம் கொண்டவர்கள். முகத்தில் எப்போதும் பளபளப்பும் கண்களில் நம்பிக்கையும் இருக்கும். சிறிய மன அழுத்தம் வந்தாலும் அவர்கள் அதை அமைதியாக சமாளிப்பார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் நிலைமைக்கு அடிமையில்லை, நிலைமையை மாற்றும் வீரர்கள். உடல்நிலை பாதிப்பு வந்தாலும் அதிலிருந்து விரைவாக மீண்டு வருவார்கள். இயற்கையுடன் இணைந்த வாழ்க்கை இவர்களுக்கு மிக உகந்தது. மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் யோகமிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்களின் பிள்ளைகள் அறிவு, கலை, கல்வி, ஒழுக்கம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். பெற்றோர் என்ற முறையில் ரிஷபம் மிகுந்த பொறுப்புடன் செயல்படுவார்கள். அவர்கள் பிள்ளைகளுக்கு பொருள் மட்டுமல்ல, நம்பிக்கை, நெறி, மனிதநேயம் ஆகியவற்றையும் கற்பிப்பார்கள். அதனால் அந்த குழந்தைகள் தங்களுடைய பெற்றோரின் பெருமையாக மாறுவார்கள். ஒரு ரிஷபம் வளர்க்கும் குழந்தை எப்போதும் நிலையான மனம் கொண்ட நபராக உருவாகும். பல ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் பிள்ளைகளால் புகழ் பெறுவார்கள். அவர்கள் பெற்றதை விட அவர்களின் பிள்ளைகள் இரட்டிப்பாக பெறுவார்கள். இது ஒரு பரம்பரை யோகம். ரிஷபத்தின் ஆசிர்வாதம் தலைமுறையாக போகும். குழந்தைகளின் கல்வி, வெளிநாட்டு வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றில் பெரிய உயர்வுகள் ஏற்படும். ரிஷபம் பெற்றோராக இருந்தால் அவர்களின் பிள்ளைகள் அதிர்ஷ்டசாலிகள். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில அற்புத தருணங்கள் இருக்கும். திடீரென ஒரு வாய்ப்பு, எதிர்பாராத வெற்றி, மறக்க முடியாத சந்திப்பு அல்லது ஒரு தெய்வீக அனுபவம் அவை தங்களது வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும். தெய்வம் அவர்களை சோதித்தாலும் அந்த சோதனைகள் தங்களை உச்சிக்கு எடுத்து செல்லும் படிகள் ஆகும். ரிஷபராசி எப்போதும் தாமதமாக வென்றாலும் பெரியதாக வெல்லும் ராசி. தெய்வ அருளால் அவர்களுக்கு தங்க வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம், பெரிய திட்டங்கள், அரசாங்க அங்கீகாரம் அல்லது திடீர் செல்வம். அவர்களின் பெயர் நல்ல நேரத்தில் அனைவரின் வாயிலும் வரும். ஒருமுறை புகழ் வந்தால் அது மறையாது. ரிஷபராசிக்காரர் பிறந்தவர்கள் ஒருவரின் வாழ்க்கையில் நுழைந்தால் அவர்களின் அதிர்ஷ்டம் தானாகவே மாறும். இவர்களின் அருள் பிறருக்கும் பரவுவது ஒரு யோகம். ரிஷபராசிக்காரர்களின் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு தொடர்ந்த செழிப்பு யோகம்.